வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். TNPSC குரூப் 5A தேர்வு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு தமிழக அரசு. இதில் விருப்பமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கக்கூடிய பல தகவல்களை தரோம். TNPSC குரூப் 5A தேர்வுக்கான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்கு. இதில் என்னென்ன பதவிகள் அப்படின்னு பார்க்கும்போது உதவி பிரிவு அலுவலர், உதவியாளர் இப்படின்னு மொத்தம் 32 காலி இடங்களை நிரப்ப காத்துட்ருக்காங்க. சரி, இதுக்கான தகுதிகள் என்ன அப்படின்னு பார்க்கறது முன்னாடி இன்னையிலிருந்தே நீங்கள் நவம்பர் 5ஆம் தேதிக்குள்ளே விண்ணப்பங்களை நீங்கள் அனுப்பலாம். தேர்வு டேட் 21/12/2025. மொத்த காலி இடங்கள் 32 மட்டும்தான். அதனால் போட்டிகள் நிறைய இருக்கும், நிறைய ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். பணியிடத்துடைய விவரம், அதில் எத்தனை காலி இடங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உதவி பிரிவு அலுவலர் 22 காலி இடங்கள், உதவி பிரிவு அலுவலர் நிதியில் 3 இடங்கள் இருக்குது, உதவியாளர் தலைமைச் செயலகத்தில் 5 இடங்களும், உதவியாளர் நிதியில் 2 இடங்கள்னு மொத்தம் 32 காலி இடங்கள் இருக்குது. வயது வரம்பு அப்படின்னு பார்க்கும்போது 1/7/2025 35 வயது நிரம்பியவர்களாக இருக்கும். இதில் ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் பட்டியல் பழங்குடியினத்தை சேர்ந்தவர்களுக்கு 5 வயது தளர்வுகள், வயது தளர்வு இருக்குது. அதே மாதிரி கல்வி தகுதி அப்படின்னு பார்க்கும்போது உதவி பிரிவு அலுவலர் பணிக்கு விண்ணப்பிக்கிறவங்க ஏதாவது ஒரு டிகிரி மட்டும் இல்லாமல் இளநிலை உதவியாளர் இல்லாட்டினா உதவியாளர் பதவியில் இல்லாட்டினா 2 பதவியிலுமே சேர்ந்து 5 வருடங்கள் குறையாத அனுபவங்கள் பெற்றிருக்க வேண்டும். அதே மாதிரி உதவியாளர் பணிக்கு டிகிரி பெற்றதுக்கு அப்புறம் தமிழ்நாடு அமைச்சு பணியிலேயோ தமிழ்நாடு நீதித்துறை பணியிலேயோ உதவியாளராகவோ அமைச்சு இளநிலை இல்லாட்டினா 2 பதவியிலுமே சேர்ந்து குறைந்தது 3 வருடங்கள் பணி அனுபவங்கள் பெற்றிருக்கிறது ரொம்ப அவசியம். தேர்வு முறை எழுத்து தேர்வு தான். அதில் தமிழ், இங்கிலீஷ் 2 முறையிலையுமே தேர்வுகள் நடத்தப்படுகின்றது. விருப்பமுள்ளவங்க அந்தந்த மொழிகளை தேர்ந்தெடுத்துக்கிறலாம். தேர்வுக்கான கால அளவு 3 மணி நேரம். விருப்பமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்று விருப்பமுள்ளவர்களோ இல்லாட்டினா இந்த தகுதிகள் அனைத்தையுமே கொண்டவர்களாக இருந்தால் இணையதளத்தில் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி அனுப்பலாம். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி ஆன்லைனில் அனுப்ப வேண்டிய கடைசி நாள் நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அனுப்பலாம். அது மாதிரி தேர்வுக்கான டேட்டு 21/12/2025. மொத்த காலியிடங்கள் 32. நவம்பர் 5 வரைக்கும் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணலாம் அப்படின்னு காத்துட்ருக்காமல் உடனேயே ஃபில் பண்ணி ஆன்லைனில் அனுப்பி விட்ருங்க. ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டிகிரி பேஸ்டில் தான் எக்ஸாம் நடக்கும். All the best. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.